Vellore மாவட்டம் ஓசூரை அடுத்த சீக்கனூர் ஊராட்சியில் உள்ள பெரிய ஏரியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் புதிய குளம் வெட்டும் பணி நடந்து வருகிறது. நேற்று வழக்கம் போல் அந்த ஊராட்சியை சேர்ந்த நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் குளம் வெட்டும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஏரியின் நடுவே பள்ளம் தோண்டிய போது கல் மீது கடப்பாரை விழும் சத்தம் கேட்டது. இதனால் சந்தேகமடைந்த பணியாளர்கள் அந்த பகுதியில் தோண்டி பார்த்தபோது சுமார் மூன்று அடி உயரம் கொண்ட கல்லாலான சிவலிங்கம் பீடமின்றி இருந்தது. இதனை பார்த்த நூறு நாள் வேலை திட்ட பெண்கள் சிவலிங்கத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களை கொண்டு பூஜை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்த சம்பவம் சுற்று வட்டார பகுதிகளில் பரவி பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சிவலிங்கத்தை பார்வையிட்டு தரிசனம் செய்தனர். இது குறித்த தகவல் அறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் மாலதி சுரேஷ் பாபு, ஊசூர் வருவாய் ஆய்வாளர் ஜெயந்தி, ஊராட்சி செயலாளர் பெருமாள் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சிவலிங்கத்தை மீட்டு அணைக்கட்டு தாலுகா அலுவலகத்திற்கு கொண்டு சென்று ஒப்படைத்தனர். இந்த சிவலிங்கம் Vellore தொல்லியல் துறையிடம் ஒப்படைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.